வணக்கம், இது உங்கள் Aha wow MM TV.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும், உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
அது கொலையா?
ஒரு டெட் பாடி கூட இருக்கிறது நம்ம யார் பாடியிலயும் தெரியக்கூடாது.
ஒரு கதையில ஒரு முட்டாள் ரெண்டு முட்டாள் இருக்கலாங்க. இங்க ஒரு முட்டாள் சங்கமே மூளை இல்லாம சுத்தி.
பாபநாசம் படத்துல கமல் மாதிரி எல்லாரும் ஒரே நேரத்துல ஒரே மாதிரி பொய் சொல்லணும், மாறி மாறி சொல்லக்கூடாது.
ஜாதி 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 எல்லாத்துலயும் ஜாதி.
Hello friends, welcome to our channel Aha wow M M T V. இந்த வாரம் வெளிவந்திருக்க திரைப்படம் ஜாலியோ ஜிம்கானா. இந்த திரைப்படத்தை எழுதி இயக்கியிருப்பவர் சக்தி சிதம்பரம் அவர்கள். இந்த திரைப்படத்தில் ஹீரோ நம்ம நடன புயல் பிரபுதேவா மற்றும் Madonna, Abirami, Y G Mahendran, Yogi Babu, John Vijay, M S Bhaskar, Kingsley, Robo Shankar மற்றும் பலர் இந்த திரைப்படத்தில் நடி- நடித்துள்ளார்கள். இந்த திரைப்படம் தொடங்கின உடனே பார்த்தீங்கன்னா அபிராமியோட அப்பாவா இருக்கிற ஒய்ஜி மகேந்திரனை வில்லன் குரூப் வில்லன் மதுசூதனன் எட்டி உதைச்சிடுறாரு. அதனால அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கார். அவரோட ஆப்ரேஷன் செலவுக்கு பார்த்தீங்கன்னா சுமார் இருபத்தைந்து லட்சம் தேவைப்படுது. ஆனால் அபிராமி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பணத்தை உடனடியாக ரெடி பண்ண முடியல. அப்போது ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு முயற்சி பண்ணக்கூடிய சமயத்தில் அவருடைய அவர் வந்து ஒருத்தர்கிட்ட உதவி கேட்குறாரு. ஆனால் அவர் அமௌண்ட்டை அனுப்புறேன்னு சொல்லிட்டு அனுப்பல. பட் ஆனால் அபிராமி அக்கௌண்ட்ல இருபத்தஞ்சு லட்சம் பணம் எப்படியோ வந்துடுது. அந்த ஆளு தான் அனுப்புனாருன்னு சொல்லிட்டு அபிராமி அந்த பணத்தை எடுத்து ஆப்ரேஷன் செலவு பண்ணிடுறாங்க. அப்போ அந்த பணம் எங்கிருந்து வந்தது, யார் அனுப்புனாங்க? அந்த அந்த அனுப்புனார் இல்லையா, அந்த வில்லன் வந்து அபிராமிய தன்னுடைய பணத்தை கேட்டு மிரட்டுறாரு. அபிராமி இதுல இருந்து எப்படி தப்பிக்கிறாரு? அப்ப இந்த ஒய்ஜி மகேந்திரன் இருக்கார் இல்லையா, ஒரு லாயரை பார்க்க சொல்றார். அந்த லாயர் தான் நம்ம ஹீரோ பிரபுதேவா. அந்த லாயரை போய் நீ பாரு, அந்த லாயர் உனக்கு ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அட்ரஸை கொடுத்து அனுப்புறாரு ஒய்ஜி மகேந்திரன். அபிராமி மற்றும் அவர்களுடைய மகள்கள் இவர்கள் சேர்ந்து அந்த லாயரை பார்க்க போறாரு. அதாவது நம்ம பிரபுதேவாவை பார்க்க ஹோட்டலுக்கு போறாரு. அங்க என்னன்னா பிரபுதேவாவை பார்க்க போறாங்க. பட் பிரபுதேவா அங்க டெட் ஆயிருக்காரு, இறந்துட்டார். இவங்களுக்கு சாக்கிங்கா இருக்கு. அப்போ இவங்க தான் கொலையை பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு சொல்லி இவங்க நினைச்சுக்கிட்டு அவரை என்ன செய்யறாங்க, பிரபுதேவாவை உயிரோட இருக்கிற மாதிரி மேனேஜ் பண்ணி செட் பண்ணி இவங்க வெளியில கூட்டிட்டு வர்றாங்க. இதை ரொம்பவே சுவாரஸ்யமா எழுந்திருக்காங்க, எடுத்திருக்காங்க. இந்த படம் முழுக்கவே பார்த்தீங்கன்னா மிகவும் நகைச்சுவையா உள்ளது. நீங்க மக்கள் வந்து எவ்வளவோ கவலைக்குள்ள தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். ஒரு ரெண்டு மணி நேரம் படத்தை மிகுந்த நகைச்சுவை உணர்வோட ஒரு போர் அடிக்காம குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் இந்த திரைப்படத்தை என்ன செய்ய முடியும், பார்க்க முடியும். பாடல்கள் மிகவும் அற்புதமா வந்துள்ளது. இசை அஸ்வின் விநாயகர் இசையமைச்சிருக்காரு, அவ்வளோ அழகா இசையமைச்சிருக்காரு. ரோசி வேணுமா ஊசி வேணுமா பாடல் மற்றும் டாக்டர் கிட்ட அப்படின்னு இரண்டு பாடல்களும் மிகவும் ஆட்டம் போட வைக்கும் அளவுக்கு இசை அமைத்துள்ளார். இந்த திரைப்படத்துல பாதி இடைவேளை வரைக்குமே மிகுந்த சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு. இடைவேளைக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பிரபுதேவாக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வர வேண்டியிருக்கு. அந்த அமௌண்ட்டை இந்த அபிராமி குரூப் வந்து எப்படியாவது பேங்க்ல இருந்து வாங்கிடணும் அப்படின்ட்டுக்காக கொடைக்கானல் டிராவல் பண்றாங்க அபிராமி குரூப். அங்க கொடைக்கானல்ல என்ன நடக்குது, அந்த பேங்க்ல இருந்து அபிராமி குரூப் அந்த பத்து கோடி பணத்தை வாங்கினாங்களா இல்லையா அப்படிங்கிறத இடைவேளைக்கு அப்புறம் மிகவும் அற்புதமாக ஸ்கிரீன் பிளே அவ்வளோ அழகா பண்ணியிருக்காரு Sakthi Chidambaram. M S Bhaskar, John Vijay, Red Kingsley போன்றவர்கள் எல்லாம் கலக்கிருக்காங்கன்னே சொல்லணும். மிகவுமே படத்தை எந்த அளவுக்கு ஒரு நகைச்சுவையோட கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுத்துருக்காரு. இதுல பாத்தீங்கன்னா ஒரு ஹீரோ வந்து ஒரு படத்துல ஸ்டண்ட்டு, ஃபைட்டு, டான்ஸு இதெல்லாமே செஞ்சு படத்தை எடுக்கிறது ஈஸி. ஆனா இந்த திரைப்படத்துல முதல் பதினைந்து நிமிடத்திலேயே நம்ம ஹீரோ இறந்து போறார். அப்போ டெட்டான ஒரு ஹீரோவை வச்சுட்டு முழு படத்தையும் வெற்றிகரமா கொடுக்கறதுங்கிறது பெரிய விஷயம். அதை நல்ல முறையில சிறப்பா பண்ணியிருக்காரு நம்ம டைரக்டர் சக்தி சிதம்பரம் அவர்கள்.
மக்களே, இந்த படத்தை நீங்க ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த படத்தை ஜாலியா வாங்க, இந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி இந்த விமர்சனத்தை நான் நிறைவு செய்கிறேன். இந்த திரைப்படத்திற்கு நான் கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் பத்துக்கு ஒன்பது. நண்பர்களே, இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடித்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இதுவரை நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.